அதை மட்டும் இல்லை, சுதர்சனோட கேட்டு அந்த வேர்டை மட்டும் மாற்றிக்கலாம் சார் ஒரு நிமிஷம். ஓகே.
ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு சோகம் நிகழ்ந்திருக்கிறது. மனோஜ் என்ற இளைஞன் மறைந்திருக்கிறார். bharathiraja என்ற முதியவர் தேற்ற முடியாமல் தவிக்கிறார். ஓர் இளைஞன் மறைந்த சோகமும் ஒரு முதியவர் தேற்ற முடியாத சோகமும் இன்று நிகழ்ந்திருக்கின்றன. மனோஜ் ஒரு நல்ல கலைஞன். தன் வாழ்க்கை முழுவதும் கலை கனவுகள் கண்டு கொண்டிருந்த இளைஞன். அவரது மரணம் சற்றும் எதிர்பாராதது. bharathirajaவின் பாதி உயிராக திகழ்ந்த மனோஜ் பாதி வயதிலேயே காலமாகிவிட்டது எங்களுக்கு கண்ணீரை தருகிறது. bharathirajaவின் சோகம் மிகப்பெரியது. மகனே, எனக்கு நீ கடமை செய்ய வேண்டிய கடன் இருக்க உனக்கு நான் கடமை செய்வதாக காலம் தண்டித்து விட்டதே என்ற சோகத்தில் அவர் துடிப்பதை என்னால் உணர முடிகிறது. இந்த சோகத்திலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு பிறப்பும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள வருகிறது. ஒவ்வொரு இறப்பும் ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து விட்டு போகிறது. மனோஜின் மரணம் கற்றுக் கொடுக்கிற செய்தி ஒன்று உண்டு என்றால் இதைத்தான் நான் கருதுகிறேன். கலைஞர்கள் தங்கள் உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும். கலை வாழ்விலேயே தங்களை கரைத்து கொண்டவர்கள் உடல் குறித்த உணர்வையோ விழிப்புணர்வையோ பெறாதவர்களாக இருக்கிறார்கள். கலைஞர்கள் தங்கள் உடலை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும், வாழ்க்கை முறைகளை வகுத்து கொள்ள வேண்டும் என்று மனோஜின் மரணம் நமக்கெல்லாம் கற்பித்து விட்டு சென்றதாகவே நாம் கருத வேண்டியிருக்கிறது. இந்த மரணம் இருக்கிறதே, அதற்கு கண் தெரியாது. காதலுக்குத்தான் கண் தெரியாது என்பார்கள். அதற்கு கூட கண் தெரிந்தாலும் தெரியும், இந்த மரணத்திற்கு கண் தெரியாது.
முதுமை, மரணம் இந்த இரண்டுமே காலத்தின் கட்டளைகள். எந்த மனிதனும் தவிர்க்க முடியாத ரெண்டு கூறுகள் மரணமும் முதுமையும். மரணம் என்பது கண் தெரியாமல் வருகிறது, முதுமை என்பதாவது வயது பார்த்து வருகிறது. ஆனால் மரணம் என்பது வயது பாராமல் வருகிறது. எங்களையெல்லாம் உறக்கத்தை கெடுத்து விட்டு போன மனோஜ், நீயாவது அமைதியில் உறங்கு. உனக்கு உன் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கல்.
மனோஜ் அவர்களுடைய இறப்பு என்பது பெருந்துன்பம். எந்த வகையில் என்றால், நாம் பார்க்க நம்முடைய இளைய தலைமுறையை இழப்பது என்பது துன்பங்களுள் மிகப்பெரிய துன்பமாக நான் நினைக்கிறேன். மனோஜ் எல்லோரிடமும் சகஜமாக பழகுகிறவர். தான் ஒரு இயக்குனருடைய இமயத்தினுடைய மகன் என்பதை அவர் காட்டிக்கொள்ளவே மாட்டார். அனைவரிடம் சிரித்து பேசுவார், இயல்பாக பேசுவார். அவருக்கு திரைத்துறையிலே எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்கிற முனைப்பிலே அவர் ஒரு படத்தை இயக்குவதற்காக எல்லா வகையான ஸ்கிரிப்டுகளையும் ரெடி பண்ணி கொண்டிருந்தார். ஏற்கனவே மார்கழி திங்கள் என்ற பெயராலே ஒரு படம் எடுத்திருக்கிறார். ஆனால் வெற்றிகரமான படம் தர வேண்டும் என்பதிலே ரொம்ப முனைப்பாக இருந்தார். அதே நேரத்தில் பிரிக் என்ற அமைப்பின் மூலமாக அவர் திரைப்பட கல்லூரி ஒன்றை bharathiraja institute of cinema என்று நினைக்கிறேன், அந்த பெயராலே ஒரு அமைப்பை நடத்தி எத்தனையோ கலைஞர்களை உருவாக்குவதற்கான முயற்சியிலே இருந்தார். அது முழுமையாக நிறைவேற முடியாமல் போனது ஒரு பெரிய துன்பம். அவருடைய இயல்பு என்னவென்றால், அப்படி ஒரு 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 மாபெரும் மனிதருடைய மகன் என்றே அவர் காட்டிக்கொள்ள மாட்டார். மிக எளிமையாக எல்லோரிடம் பழகிற ஒரு தன்மையுடையவர். அண்மையிலேதான் அவருக்கு இருதய அடைப்பு ஏற்பட்டு சிம்ஸ் ஆஸ்பத்திரியிலே அவர் ஒரு சிகிச்சை எடுத்துக்கொண்டு ஒரு வாரம்தான் ஆகிறது. குணமாகி வீடு திரும்பிவிட்டார் என்று இல்லத்திலே இருக்கிறவர்களெல்லாம் பெரும் நிம்மதி அடைந்த வேளையிலே மீண்டும் ஒரு அட்டாக் வந்து அவருடைய உயிரை முடித்து கொண்டது பெரிய துன்பம். bharathiraja அவர்களை எனக்கு ரெண்டாவது படமான கிழக்கே போகும் ரயிலிருந்து பழக்கம், 45 ஆண்டு காலத்துக்கு மேலே ஒரு பழக்கம். அந்த வகையிலே அவருடைய இல்ல துன்பத்திலே கலந்து கொள்வதற்காக நான் வந்தேன். அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து கொண்டேன். அவர் பேசும் நிலையிலே இல்லை, அவ்வளோ பெரிய துன்பத்திலே அவர் இருக்கிறார். அந்த குடும்பத்திற்கு, குறிப்பாக அவங்க மனைவிகளுக்கும் அந்த இரண்டு மகள்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.